ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஒரு சத்தான ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்க போகிறோங்க. இது நீங்கள் மதிய சாப்பாட்டுக்கு செஞ்சு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க எடுத்துக்கலாம். வீட்லேயே நீங்கள் வந்து தினமும் காய்கறியெல்லாம் போட்டு குழம்பு வச்சு உங்களுக்கு போர் அடிக்குதா, இதை செஞ்சு பாருங்கள். எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பச்சை பயிறு சாதம். அதை மண் சட்டியில் பண்ணுறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தலை தட்டுன அளவுக்கு வீட்டில் நீங்கள் சாதம் வடிக்கிற அரிசி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அதே கிளாஸில் கால் கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிறு, அதாவது பாசிப்பயிறு, இதை வந்து எடுத்துக்கலாம். ரெண்டையுமே தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த அலசின தண்ணியை கீழே கொட்டிட்டு மறுபடியும் ஒரு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றிட்டு நான் ஒரு அரை மணிலேருந்து, அதாவது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும், நீங்கள் அரை மணி நேரம் தான் என்னால் ஊற வைக்க முடியுது, அதுக்குள்ளே எனக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் இந்த சாதம் செய்யலாம். நீங்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கிட்டாலும் சாப்பாடு சூப்பராக வரும். இப்போது அது ஊறட்டும். இப்போ வந்து ஒரு சின்ன பவுலில் ஒரு 6லேருந்து 7 இல்லைன்னா 10 கூட எடுத்துக்கலாம் பூண்டு பற்கள், அரை ஸ்பூன் குருமிளகு, அரை ஸ்பூன் சீரகத்தை நல்லா இடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்ல பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்களும் தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும்னு கிடையாது. வீட்டில் நீங்கள் எந்த எண்ணெயில் சமைக்கிறீங்களோ செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 20 நான் உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். இந்த சாதத்துக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சின்ன வெங்காயத்தை சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பாதி அளவுக்கு அந்த கலர் அப்படியே மாறும். அந்த அளவுக்கு நான் வந்து வெயிட் பண்ணுறேன். இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சு. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி போதும். நம்ம ஒரு கிளாஸ் தான் நமக்கு அரிசி வைக்கிறோம். அதனால ஒரு தக்காளி நல்லா பழமான தக்காளியாக சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மண் சட்டியில் இந்த சாதம் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து மண் சட்டி நீங்கள் பழக்கம் இல்லை, மண் சட்டி இல்லை அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் குக்கரில் கூட அதை வச்சு பயன்படுத்தலாம். ரொம்ப ஈஸியாகவே வரும். இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக பெருங்காய பவுடர் நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரகம் குருமிளகுலாம் நல்லா பூண்டெல்லாம் இடித்து வச்சுருக்கோம்ல, அந்த கலவையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதெல்லாம் இந்த பச்சை வாசமெல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா போனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் வந்து நானும் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், குருமிளகு சேர்த்துருக்கோம். அதனால நீங்கள் சப்போஸ் குழந்தைங்களுக்கு இது லஞ்ச் பேக்காக ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா மிளகாத்தூளை வந்து நீங்கள் வேணான்னு கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் குழந்தைங்க நல்லா காரமாக சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டேன். இப்போ கலந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரம் தான் என்னால் ஊற வைக்க முடிஞ்சுது. இப்போ அந்த அரிசியில் இருந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த அரிசியை இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா அந்த எவ்வளோ உங்களுக்கு இந்த சாதத்துக்கு எவ்வளோ உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு தான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். இது வந்து அரிசியை சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. இது பாஸ்மதி அரிசி கிடையாதுல்ல, அதனால உடஞ்செல்லாம் போயிடாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். அதனால உப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லாவே இந்த மசாலா வந்து இந்த அரிசி கூட இந்த பருப்பு கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நான் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணியோட அளவு வந்து ஒரு கிளாஸ் அரிசி அப்படின்னா நான் வந்து 1.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி, அதாவது ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சேன். அதே மாதிரி பச்சை பயிறு ஒரு 1/4 கிளாஸோ டு அரை கிளாஸ் நீங்கள் பச்சை பயிறு சேர்த்திங்கன்னா அதுக்கு வந்து 3/4 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி எதுக்காக நான் வந்து ஒரு கிளாஸுக்கு 2.5 கிளாஸ் அப்படி தண்ணி வைக்கிறேன்னா இந்த அரிசி கொஞ்சம் நேரம் வேகுது. நீங்கள் வீட்டில் சாதம் வடிக்கிறத பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட்லாம் பார்த்ததுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் சிம் பண்ணி வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் pachai payaru சாதம் மண் சட்டியில் கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த மண் சட்டிக்கே ஒரு தனி ருசி இருக்குங்க. இந்த சாதம் வந்து நீங்கள் நார்மலாக குக்கரில் செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மண் சட்டியில் செய்யும்போது இன்னும் பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக சாதம் வருது. ரொம்ப கம கமன்னு ஓப்பன் பண்ணும்போதே வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் பச்சைப்பயிறு வேக வச்சு கொடுத்தாலோ இல்லைனா கடைஞ்சிட்டு கொடுத்தாலோ அதிகமாக விரும்புறது கிடையாது. இந்த மாதிரி சாதம் மாதிரி செஞ்சு கொடுத்தா ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். இது கூட நீங்கள் அப்பளம் இல்லைனா பீட்ரூட் பொரியல் எது நீங்கள் வீட்டில் எந்த பொரியல் வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சத்தான ஒரு lunch recipe நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லலாம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு நிறைய ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். Okay friends.